நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னு. இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, லாஸ்ட்டு ஃப்ரைடே நம்ம கூடூர் சந்தைக்கு போயிருந்தோம். அங்கே எடுத்த ஒரு விதைக்கடாவை பற்றி கூட நான் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால் வளர்ப்பு குட்டிகளை பற்றி பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு ஃப்ரைடே நம்ம கூடூர் சந்தையில் எடுத்த வளர்ப்பு குட்டிகளை பற்றி பார்க்க போகிறோம். அங்கே கூடூர் சந்தையில் இருந்த விலை நிலவரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை எனேபிள் பண்ணிக்கிங்க. அப்படி நீங்கள் எனேபிள் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி விட்ருங்க. உங்களை சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. இது நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பற்றின ஒரு அப்டேட்டு. நம்ம டிடி கேட்டில் ஃபீடு இப்போ அப்கிரேடட் வெர்ஷனாக தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை ஆகிட்டுருக்கு. ப்ரோட்டீன் லெவல் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ரிப்பீட்டடாக கஸ்டமர்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. நல்ல ஃபீட்பேக் வந்துட்டுருக்கு. ஸோ வாங்கி பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க. லாஸ்ட்டு ஃப்ரைடே செங்கல்பட்டு மகேந்திரா சிட்டி பக்கத்துலேருந்து வந்த நண்பருக்காக ஒரு 30 குட்டி எடுத்து கொடுத்தோம். மேல்மருவத்தூர் பக்கத்துலேருந்து வந்த நண்பருக்காக ஒரு 25 குட்டி எடுத்து கொடுத்தோம். திருச்சியிலேருந்து வந்த நண்பருக்காக ஏறக்குறைய ஒரு 30 குட்டி எடுத்து கொடுத்தோம். அருப்புக்கோட்டையிலேருந்து ஒரு 2 நண்பர்கள் வந்திருந்தாங்க ஒரே வண்டியில். ஒரு நண்பருக்கு 9 குட்டி, இன்னொருத்தருக்கு வந்து ஒரு 23 குட்டி எடுத்து கொடுத்தோம். இந்த குட்டிகளையும் அதனுடைய விலைகளையும் நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில குட்டிகளை விலை கேட்டிருந்தோம். விலை படியாதால எடுக்கலை. அதை பற்றின டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கலாம். பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விலை வந்து கூட தான் இருந்தது, குறைஞ்சிச்சின்னு சொல்ல முடியாது. ஆனால் போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இப்போ இந்த குட்டிகள் எல்லாமே ஒரிஜினல் ஒங்கோல் ரக குட்டிகள். ஆவரேஜ் லைவ் வெயிட் ஒரு 13 கிலோ இருக்கும். செங்கல்பட்டு மகேந்திரா சிட்டி பக்கத்துலேருந்து வந்த நண்பருக்காக ஒரு 30 குட்டி இதிலேருந்து நம்ம எடுத்தோம். ஜோடி வந்து 13,000 ரூபான்னு சொல்லி எடுத்தோம். இதே குட்டிகளை நம்ம 6,000 ரூபாய்க்கு கூட எடுத்துருக்குறோம். இன்றைக்கி விலை கொஞ்சம் கூடுதல்ன்றதுனால ஒரு 500 ரூபா அதிகம், 6,500 ரூபாய்க்கு எடுத்தோம். போன வாரம் பார்த்திங்கன்னா இதை விட சின்ன குட்டிங்க ஒரு 6,150 ரூபாய்க்கு எடுத்தோம். அதனால தான் போன வாரத்தை விட இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். மொத்தம் 35 குட்டியிலேருந்து நம்ம 30 குட்டி எடுத்தோம். அந்த 5 குட்டி கழிக்கிறதுக்காக ஒன்றா பார்த்து பார்த்து நம்ம ஏற்றணும். இப்போ நான் தான் அதில் செக் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். இந்த குட்டியை பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா ஒயிட்டாக இருக்கும்.
நீங்கள் பார்த்து சார் நல்லா கொஞ்சம் திறந்து விடுங்க கேட்டை அவருக்கு.
இதுதான் ஒங்கோல் குட்டிக்கும் நெல்லூர் குட்டிக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம். கொஞ்சம் தோரணம் மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டுமே nellore jodipi தான். நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க ஒங்கோல் குட்டிக்கும் நெல்லூர் குட்டிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன உங்கள் வேலை என்ன? அவர் இவர்.
வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை, தோரணம் கொஞ்சம் மாறி இருக்கும். கலர் கொஞ்சம் பியூர் ஒயிட்டாக இருக்கும். இது அது கொஞ்சம் மயிலம்பாடி மாதிரி கொஞ்சம் கலர் டல்லாக இருக்கும், அவ்வளோதான்.
பொடிசு விட்டுரு, எடுங்க. 5 தான் நிப்பாட்ட முடியும்.
నాలుగు. அங்கே பாருண்ணா.
இல்லை இல்லை, பின்னாடி பார்த்துட்டு வாலை தூக்கி பாருங்கள் சார். வாலை பாருங்கள்.
தெரியலையே.
ஆ.
பாருங்க.
ஆ, இது விட்டுருங்க, இது கடை.
கடை தானே?
சரி. என்ன என்னய்யா? அஞ்சு. ஆ, வலிச்சுங்க, அதெல்லாம் வலிச்சு. ஆறு நின்றாங்க. இந்த இது வலிங்க.
இதையா?
రేడియా ఇప్పుడు ఎత్తిన ఏమన్నా ఆయన పిల్లలు ఎత్తిన ఏమన్నా అంత మోసమైన పిల్లల
ఏ పిల్ల ఎట్ట నీకు తెలవదా? ఈ పిల్లలకి ఆ పిల్లలు నువ్వే చూడు, ఏ పిల్లలు ఎట్టుండేది. నేను ఎందుకు చెప్తానా, ఏదైనా వస్తువు బట్టి ఉంటుంది.
ఎన్నుండయ్యా?
ఈ లైన్ 20.
20 వరకు చెప్పు.
16 ఇమ్మను. పిల్లలు చూసుకో, పిల్లలు చూసి నువ్వు అడుగు ఏదైనా.
మరి నువ్వు చెప్తే అట్టా?
నీకు
இந்த குட்டிகள் வந்து மொத்தம் 20. நம்ம எடுத்த குட்டிகளோட கொஞ்சம் பெரிய சைஸு. ஜோடி 16,000 ரூபா சொல்லி 14,500 ரூபாயில் வந்து நின்னார். நம்ம எடுக்கலை, இது விலை அதிகம்னு சொல்லிட்டு 13,500 வந்தால் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அவங்க விலை குறையிற மாதிரி தெரியல, அதனால் நம்ம இதை எடுக்கலை.
కొమ్ములు వచ్చింది అట్లా ఎట్లా వస్తాయి చెప్పు. నువ్వు ఏరేసినాక నేను ఏం చేయాలట అది చూడు ఒకసారి.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகள் nellore ரக குட்டிகள். மொத்தம் வந்து 90 குட்டிக்கு மேலே இதில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம 50 குட்டி கேட்டோம், ஏன்னா 2 பேர் சேர்ந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் 50 குட்டி கேட்டோம். ஜோடி வந்து 18,000 ரூபா சொன்னாங்க. ஆவரேஜ் லைவ் வெயிட் ஒரு 20 கிலோ வரும். நம்ம இந்த குட்டிகளை எடுக்கலை. 16,000 ரூபா வரைக்கும் கேட்டோம்னு நினைக்கிறேன். அவங்க தரல, அதனால் நம்ம எடுக்கலை.
నువ్వు పట్టేది అవి పట్టుకోవు. నువ్వు దాన్ని చూపించబలే, సన్న సన్న పిల్లలు చూపి.
ముద్దు మీద దిగాల. ఏయ్ ఏయ్ ఏయ్.
இதுவும் nellore ரக குட்டிகள் தான். இந்த குட்டிகளை வந்து ஜோடி 17,000 ரூபா சொல்லி 15,000 ரூபாயில வந்து நின்னாங்க. 15,000 ரூபாய்க்கு எடுக்கலாம் தான். நல்ல வெயிட் இருந்தது குட்டிங்க. ஆவரேஜாக ஒரு 18 கிலோ 19 கிலோ இருக்கலாம் இது. ஆனால் நம்ம 2 குட்டி அதில் பொடி குட்டியாக இருந்தது. அந்த 2 குட்டியை கழிச்சிட்டு கேட்டோம், தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இது கொஞ்சம் லென்த்து கம்மியாக இருக்குது, கொஞ்சம் குட்டையாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் வேண்டான்னு சொல்லி இதை விட்டுட்டோம். 15 குட்டினா தரமாட்டேன்ட்டாங்க. 17னா 15,000 ரூபா ஃபைனலு. ఏం వేళ తగ్గించి ఇచ్చే మరి లేదా?
ఎందుకు మీరు అడగాలన్నా, రేటు గిట్టుబాటు లేదన్నా.
ஆவரேஜ் லைவ் வெயிட் ஒரு 16 கிலோ இருக்கலாம். ஜோடி வந்து 14,400 வரைக்கும் கேட்டோம். அவங்க வந்து 15,500லேயே நின்றுட்டாங்க. அதுக்கு கம்மி வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம இந்த குட்டிகளை எடுக்கலை.
మళ్ళీ కట్టేస్తున్నాడు సార్ డబ్బులు. ఎంత బాధపడతాము?
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகள் ஜோடி வந்து 14,100க்குன்னு எடுத்தோம். அருப்புக்கோட்டையிலேருந்து வந்த நண்பருக்காக. ஆவரேஜ் லைவ் வெயிட் ஒரு 17-18 கிலோ இருக்கலாம். ஓரளவுக்கு பரவாயில்ல இந்த குட்டிங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த குட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது ஓங்கோல் குட்டிகள்லேயே தெலுங்கானா ரகம், நல்ல ஜைஜாண்டிக்காக வளரக்கூடிய குட்டிகள் இது. இந்த குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வயசெல்லாம் இல்லை, ஒரு 4 மாதம்தான் இருக்குது. ஆவரேஜாக இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோ இருக்கும். 22, 23 கிலோ ஆகிற குட்டிகள்லாம் இதில் இருக்குது. இதுலேருந்து ஒரு 4 குட்டிகள் நம்ம கூட வந்த நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அதாவது அருப்புக்கோட்டையிலேருந்து வந்த நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, ப்ரீடிங் பர்பஸ்க்காக வேணும் ஒரு 4 குட்டிகள் எடுத்து கொடுக்க சொல்லி. நான் ஃபஸ்ட்டில் எல்லோவில் ஏரோ மார்க் பண்ணி காட்டியிருக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குட்டி ஒரு 4 குட்டியை செலக்ட் பண்ணாங்க. அதில் 2 குட்டி கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டி, அதனால் ஜோடி வந்து 24,000 ரூபான்னு சொல்லி அதை பேசணும். அடுத்து 2 குட்டி வந்து ஜோடி வந்து 22,000ன்னு சொல்லி பேசணும். அது வரைக்கும் கேட்டோம், அவங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் போயிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப வாங்க கொடுக்குறோன்னு சொன்னாங்க. ரெண்டாவது வந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம கூட வந்த நண்பர் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு. அது என்ன நினச்சாரு என்னன்னு தெரியல. அதனால் இந்த குட்டிகளை நம்ம எடுக்கலை. எல்லாமே குவாலிட்டியான குட்டிகள் தான். இந்த குட்டிகள் எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்த குட்டிகள் தான். அருப்புக்கோட்டை நண்பருக்காக நம்ம எடுத்து கொடுத்த 23 குட்டி. இது இல்லாமல் நம்ம வந்து மேல்மருவத்தூர் நண்பருக்காக ஒரு 25 குட்டி எடுத்து கொடுத்தோம். அதோட அந்த அருப்புக்கோட்டையிலேருந்து இன்னொரு நண்பர் வந்தார், அவருக்கு ஒரு 9 குட்டி எடுத்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் இன்னொரு ப்ரீடிங் கடை ஒன்று எடுத்து கொடுத்தோம். அந்த ப்ரீடிங் கடை வீடியோ இருக்குது, அதை வேணால் நான் தனியாக போடுறேன். அந்த மேல்மருவத்தூர் நண்பருக்கு எடுத்து கொடுத்த குட்டிகள் வீடியோ எடுக்கலைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 9 குட்டிகளும் வீடியோ இல்லை. நான் அவங்கள வேணால் கேட்டு அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ண பார்க்குறேன். ஏன்னா அந்த மேல்மருவத்தூர் நண்பருக்காக எடுத்த குட்டிகள் பார்த்திங்கன்னா உங்கள் nellor kuttikal தான், ஓங்கோல் குட்டிகள் கிடையாது. ஆனால் எல்லாமே நல்ல குவாலிட்டியான கலர், அது ப்ரீடிங்க்கு யூஸ் ஆகிற மாதிரியான குட்டிகள் தான். அந்த குட்டிகளை நான் வந்து கேட்டு பார்க்குறேன். அந்த வீடியோ அனுப்புனாங்கன்னு சொன்னால் நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் வந்து குட்டிகளை கன்ஃபார்மாக எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் முன்னாடியே தகவல் சொல்லிவிடுங்க. 20 குட்டியாக 30 குட்டியான்னு தகவல் சொல்லிவிட்டு நீங்கள் பதிவு பண்ணிங்க. வண்டிக்கான காசு, அதாவது அட்வான்ஸாக ஒரு 1000 2000 போட்டிங்கன்னா எனக்கு கன்ஃபார்ம் ஆகிடும். அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன யூஸுன்னு சொன்னால், ரெண்டு ஒரே ரூட்டில் வந்து இப்போ யாராவது ஒரு 40 குட்டி, இன்னொருத்தர் 40 குட்டி எடுக்கிறாங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் ஒரே வண்டியில் நான் போட்டு அனுப்ப முடியும். அப்படி போடும்போது உங்களுக்கு வாடகை குறையும். கடந்த வெள்ளிக்கிழமை கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கல்பட்டு பக்கத்துலேருந்து ஒரு நண்பரும் மேல்மருவத்தூர் பக்கத்துலேருந்து ஒரு நண்பரும் வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் ஏறக்குறைய ஒரே ரூட்டு தான், தனித்தனி வண்டிகளில் குட்டிகளை எடுத்துகிட்டு போனாங்க. இப்போது உதாரணத்துக்கு 8000 ரூபா ஒரு வண்டிக்கு ஆகுதுன்னு சொன்னால் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி இருக்கும்போது 4000 ரூபா ஆகும். வழி செலவும் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் முன்கூட்டியே வந்து தகவல் சொல்லி புக் பண்ணுறதுனால உங்களுக்கு தான் யூஸு. இன்கேஸ் நீங்கள் வந்து குட்டிகள் உங்களுக்கு செட் ஆகலைன்னா அந்த பணத்தை நான் வாங்கி கொடுத்துட்றேன், உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டேன். அதனால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ఫ్రెండ్స్, వీడియో లెంత్గా పోయింది, అది కాకుండా టైం లేకుండా తెలుగులో ఎక్స్ప్లెయిన్ చేయలేదు. తెలుగు ఎక్స్ప్లెనేషన్ కావాల్సి ఉంటే కమెంట్ చేయండి, నేను తనిగా వీడియో చేస్తాను. దండిగా మంది కమెంట్ చేసినారంటే నేను తని వీడియో తొందరలోనే పెడతాను.